Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஹாஸ்னி பாண்டி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போயிருந்தாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி வந்து ஒரு சஸ்பெக்டை தேடி முன்னாடி போயிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக இவங்க பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு தப்பான இடத்துக்கு, அதாவது சாக்லேட் தயாரிக்கிறாங்க, தப்பான சாக்லேட் தயாரிக்கிறாங்க அவங்கள, அந்த இடத்துக்கு போயிட்டு இவங்க பண்ணுற எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சி ஃபைட் பண்ணி அந்த பொண்ணையும் காப்பாற்றி அவங்களையும் அடித்து போட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி இவங்க பண்ணதுக்காக அந்த போலீஸ்காரர் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பாராட்டு தர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துட்டு இது ஒரு கும்பலையே பிடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாண்டி அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வர சொல்லியிருக்கேன், போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ப்ரெஸ் கிட்ட ரிப்போர்ட் தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் வந்து எல்லாத்துக்கும் போஸ்ட் கொடுக்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த போஸ்ட் பார்த்துட்டு ஒரு வேளை அஞ்சலிக்கு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமா இல்லை இந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமான்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு, மறக்காம பாருங்கள். Okay friends, thank you.